கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவானதை வேத வசனம் தெளிவுபடுத்திச்சு. 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அந்நாட்கள் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவாய் இருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணின பொழுது அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். இப்போ நல்ல கவனிங்க, எசேக்கியாவுடைய வியாதியை கர்த்தர் அங்கே மாற்றும்படியாக அவன் வேண்டுதல் செய்தான். கர்த்தர் இறங்கினார், வியாதியை சொஸ்தமாக்கினார். வியாதி நீங்கிற்று. எந்த அடையை கொண்டு பத்து போட்டார்களோ, அத்திப்பழை அடையை கொண்டு போட்டார்களோ, அதே அத்திப்பழை எடுத்துக்கொண்டு ஏசாயா தீர்க்கதரிசி அவருக்கு பத்து போடுகிறார். அதில் அவன் சுகமாகிறான். 3 நாளைக்குள்ளே நீ கர்த்தருடைய ஆலயத்திற்கு வருவாய் என்று சொன்ன உடனே ஆலயத்திற்கு போகிறான். ஆனால் அவனுடைய சுக செய்தியை விசாரிப்பதற்கு பாபிலோனிலிருந்து ஒருவன் வருகிறான். வந்து அவனை விசாரிக்கிறான். நீர் வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவான ஒரு காரியத்தை நாங்கள் கேட்ட பொழுது உண்மையிலே நாங்கள் மிகுந்த மனஸ்தாபப்பட்டோம், மன வருத்தப்பட்டோம்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த பேச்சு பழக்க வழக்கத்திலே அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அவனோடு பேசி பழகி தன்னுடைய இராணுவ ரகசியங்கள் இருக்கக்கூடிய அறைக்குள்ளே கொண்டு போய் எல்லா தளவடங்களையும் காட்டினான். இதை கர்த்தர் பார்க்கிறாருங்க. நாம செய்யற சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ அதை கர்த்தர் பார்க்கிறார், பார்க்கிறார். கவனம் தேவை. நமக்கு முன்னால் இருக்கிறது யார் என்பதை நம்ம முதல்ல அறியணும். அவன்கிட்ட இதெல்லாம் கொண்டு காட்டுறமேங்கிற அறிவு நமக்கு வேணும். இதை காட்டினா அவன் என்ன பண்ணுவாங்கிறது நமக்கு ஒரு முன்னறிப்பான காரியம் நமக்கு வேணுமா இல்லையா? அவன் வந்து சொல்றான், எல்லாத்தையும் காட்டிட்டான். ஆண்டவர் கேட்கிறாரு, உன்கிட்ட ஒரு மனுஷன் வந்தானே, அவன் என்ன செய்தான், அவன் எதுக்காக வந்தான்னா அவன் சுக செய்தி விசாரிக்க வந்தான். Right, okay. அவனுக்கு என்னத்தை காண்பித்த? என்னுடைய தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ரகசிய அறைகள் எல்லாம் அவனுக்கு காண்பித்தேன். இப்போ கர்த்தர் சொன்னாரு, உன்னுடைய அந்தரங்க காரியத்தை நீ யாருக்காவது சொல்லலாமா? சொல்லக்கூடாதுல்ல. நீ சொன்னதுனால நாள் வரும், பாபிலோன் ராஜா உன் மேல வருவான், உன்னுடைய சந்ததிகளை சிறைப்படுத்தி கொண்டு போவான் அப்படின்னு சொன்ன இந்த எசேக்கியா என்ன சொன்னான் தெரியுமா? அதான் விஷயம். ஆண்டவரே, தப்பு தான், என் காலத்திலேயாவது சமாதானம் இருக்கும்ல. பிள்ளைகள் எப்படி போனா என்ன, என் காலத்துல சமாதானம். அதான் ஒரு தகப்பன் செய்யற தவறு. ஒரு ராஜா சொல்றான், என் காலத்துல நான் சமாதானமா இருந்து போயிடுறேன், அதுக்கப்புறம் நீர் என்ன வேணாலும் பண்ணும் அப்படின்றான்.
இப்படி அவனுடைய மதீனம், மதிகேடு, புத்தீனம், தன் ராஜ்யத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் சிறைப்பட்டு போவதற்கு இவன் காரணமாயிருந்தால் இந்த எசேக்கியா ராஜா. ஆனா ஒரு நல்ல ராஜா தான், தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு ராஜா. ஆலயத்தை சுத்திகரித்தான், ஆலயத்தை பரிசுத்தப்படுத்தினான், காளைகளை கொண்டு வந்தான், ஆசாரியர்களை பரிசுத்தப்படுத்தி கொண்டு நீங்கள் பலி செலுத்துங்கள் என்று சொன்னான். எல்லாம் சரி, எல்லாம் சரி. ஆனால் ரகசியங்களை ரகசியமாய் வைத்துக் கொள்ள அவனுக்கு தெரியாமல் போய்விட்டது. நீங்களும் உங்க வாழ்க்கையில நிறைய பேர்ட்ட உங்க ரகசியத்தை பேசியிருப்பீங்க, அவங்க வெளியே போய் அதை 1க்கு 9 தூற்றி திரிவாங்க. உங்க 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 பேரும் கெட்டு போகுங்க. ஏன் உங்க அந்தரங்க வாழ்க்கையெல்லாம் ஏன் சொல்றீங்க? நீங்க சொல்லும்போது அதை உள்வாங்கி கொண்டு அவங்க அடிமைப்படுத்துவாங்க உங்களுக்கு. அதனால அப்படி சிறைப்பட்டு போனவர்கள ஒரு நபர் தான் இந்த தானியேல், சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ. சரிங்களா? முன்னோர்கள் செய்கிற தவறு பிள்ளைகளை பாதிக்கிறது என்பதை சத்தியத்தின் வாயிலாய் அறிந்து கொள்ளுங்கள். பிதாக்கள் செய்கிற அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் தான் அவர் என்ன செய்கிறார், கேட்கிறார். ஒப்பு கொடுப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, பாபிலோனின் சிறையிருப்பில் இருந்து தானியேல் உம்முடைய சமூகத்திலே கூப்பிடுகிறான். எருசலேம் தேவாலயத்தில் இருந்து ராஜா மனமேட்டின்மையாய் போனான். ஒருவன் மனமேட்டின்மையாகி தனக்கு கேடு உண்டாக்கும்படி செய்கிறான். ஒருவன் சிறையிருப்புக்கு போய் தவிக்கிறான். சிறையிருப்பிலிருந்து தவிப்பை மாற்றி ஆசீர்வதிக்கிற தேவனுடைய கரத்துல இந்த காலையில ஒப்பு ஜெபிக்கிறையா. தகப்பனே, நீங்கள் குடும்பங்களை பொறுப்படுங்க. எல்லாருமே அறிகிற அறிவில் வளர உதவி செய்வீராக. ஆட்கொண்டு நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.